எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை ஆறாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் பத்தாவது உறுப்பு நாடாக எந்த நாடு இணைந்துள்ளது? Answer option A, Belarus. So பார்த்தீங்கன்னா ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு அப்படின்னா அதை ஷார்ட்டாக வந்து எஸ்சிஓ அப்படின்னு சொல்லுவோம், அதாவது ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷன். ஸோ இதை பற்றி நம்ம நேற்றே கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். அகைன் பார்க்குறோம். ஏன்னா இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் இப்போ புதிய உறுப்பினராக பெலாரஸ் இணைஞ்சிருக்கு. பெலாரஸ் வந்து பத்தாவது உறுப்பினராக இணைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒன்பதாவது உறுப்பு நாடாக இந்த எஸ்சிஓ அமைப்பில் ஈரான் நாடு இணைந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதன்படி இப்போ ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் இருக்கக்கூடிய உறுப்பு நாடுகளோட எண்ணிக்கை வந்து பத்தாக உயர்ந்திருக்கு. ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன், அதாவது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புடைய இருபத்தி நான்காவது உச்சி மாநாடு இப்போ சமீபத்துல தான் கஜகஸ்தான் நாட்டின் அஸ்தானால, கஜகஸ்தான் நாட்டுடைய தலைநகரான அஸ்தானால நடைபெற்றது. ஸோ இந்த வருஷம் நடைபெற்ற இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனுடைய மாநாட்டுக்கான தீம் என்ன அப்படின்னா strengthening multilateral dialogue striving for sustainable peace and development அப்படிங்கிறதான் இந்த வருஷம் இந்த மாநாட்டுக்கான கருப்பொருள். ஸோ இப்போ இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புடைய பத்தாவது உறுப்பினராக பெலாரஸ் இணைஞ்சிருக்கு. பெலாரஸ் நாட்டுடைய கேபிட்டல் தலைநகரம் எது அப்படின்னா மின்ஸ்க். ஸோ இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா சார்பில் ஜெய்சங்கர் அவர்கள், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் பங்கேற்றிருக்காரு. அடுத்த வருஷம் இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனுடைய தலைமை பொறுப்பை சீனா ஏற்க இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம நேற்றே பார்த்துருப்போம். அடுத்து இதுவுமே பார்த்துருப்போம். ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஜூன் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. அதோடைய ஹெட் குவார்டர் தலைமையகம் வந்து சீனாவின் பெய்ஜிங்ல இருக்கு. இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்ல நம்ம இந்தியா எப்போ இணைந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. மெம்பர் கண்ட்ரிஸ் உறுப்பு நாடுகளாக ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்ல China, Russia, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan, India, Pakistan, Iran, இப்போ பத்தாவது நாடாக பெலாரஸ் இணைஞ்சிருக்கு. ரீசன் நியூஸ் பார்க்கலாம். ஸோ பிரிக்ஸ் அமைப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் தான் நான்கு நாடுகள் வந்து புதுசாக உறுப்பினராக இணைஞ்சிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிரிக்ஸில் வந்து பிரேசில், ரஷ்யா, அப்புறம் பார்த்தீங்கன்னா சீனா, இந்தியா, அடுத்து சவுத் ஆப்பிரிக்கா, இந்த ஐந்து நாடுகள் உறுப்பினர்களாக இருக்கு. இப்போ இந்த பிரிக்ஸில் பார்த்தீங்கன்னா புதுசாக நான்கு நாடுகள் இணைஞ்சிருக்கு. அது என்னென்ன அப்படின்னா எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், அடுத்து ஐக்கிய அரபு அமீரகம், இந்த நான்கு நாடுகள் புதுசாக இணைஞ்சிருக்கு. அடுத்து ஜி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க ஒன்றியம், ஆப்பிரிக்க யூனியன் வந்து புதிய உறுப்பினராக இணைஞ்சிருக்கு. அடுத்து நேட்டோவில் பார்த்தீங்கன்னா முப்பது உறுப்பு நாடுகள் இருந்தது. இப்போ அதில் வந்து முப்பத்தி ஓராவது உறுப்பு நாடாக ஸ்வீடன் மற்றும் ஃபின்லாந்து முப்பத்தி ரெண்டாவது நாடாக இணைஞ்சிருக்கு. மொத்தமாக நேட்டோவில் முப்பத்தி ரெண்டு உறுப்பு நாடுகள் இருக்கு. அடுத்து ஐஎஸ்ஏ, ஐஎஸ்ஏ அப்படின்னா இன்டர்நேஷனல் சோலார் அலைன்ஸ், அதாவது சர்வதேச சூரிய கூட்டணி. இந்த ஐஎஸ்ஏல பார்த்தீங்கன்னா முழு உறுப்பினராக ஸ்பெயின் நாடு வந்து சமீபத்தில் இணைஞ்சது, தொண்ணூற்றி ஒன்பதாவது முழு உறுப்பினராக. அடுத்து இப்போ நூறாவது உறுப்பினராக பார்த்தீங்கன்னா பராகுவே குடியரசு வந்து இணைஞ்சிருக்கு இந்த சர்வதேச சூரிய கூட்டணியில.
சர்வதேச சூரிய கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிரான்ஸ் மற்றும் நம்ம இந்தியாவுடைய முன்னெடுப்பின் மூலமாக தான் தொடங்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, பிரிட்டன் நாட்டின் புதிய பிரதமராக பொறுப்பேற்றவர் யார்? Answer option B, Keir Star Starmer. Keir Starmer பார்த்தீங்கன்னா இப்போ பிரிட்டன் நாட்டுடைய புதிய பிரதமராக பொறுப்பேற்றிருக்காரு. பிரிட்டன் நாடாளுமன்றம் அப்படிங்கிறது மொத்தமாக அறுநூத்தி ஐம்பது தொகுதிகளை கொண்டது. இப்போ இந்த அறுநூத்தி ஐம்பது தொகுதிகளுக்கு வந்து அங்கே நாடாளுமன்ற தேர்தலானது நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா தொழிலாளர் கட்சி தொழிலாளர் கட்சி வந்து நானூற்றி பன்னிரெண்டு இடங்களில் வெற்றி பெற்று அங்கே ஆட்சி அமைக்கிறாங்க. ஸோ தொழிலாளர் கட்சியோட தலைவர் தான் கியர் ஸ்டார்மர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிரிட்டன் நாட்டுடைய ஐம்பத்தி எட்டாவது பிரதமராக பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி பிரிட்டனுடைய பிரதமராக இருந்தவர் யாருன்னா ரிஷி சுனக். ரிஷி சுனக் பற்றி நம்ம அவர் பிரதமராக பொறுப்பேற்கும் போதே பார்த்தீங்கன்னா அது பெரிய ஃபேமஸாக இருந்துச்சு. என்னன்னா ரிஷி சுனக் வந்து நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். ஸோ இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் வந்து பிரிட்டன் நாட்டுடைய பிரதமராக பொறுப்பேற்கிறது வந்து அதுதான் முதன்முறை. ஸோ முதல் இந்திய வம்சாவளி பிரதமர். மேலும் இவர் தான் அந்த நாட்டுடைய முதல் ஆசிய பிரதமரும் கூட. ஸோ கன்சர்வேட்டிவ் கட்சியோட தலைவர் தான் ரிஷி சுனக். ஸோ இந்த கன்சர்வேட்டிவ் கட்சி பார்த்தீங்கன்னா பிரிட்டன் நாட்டில் பதினான்கு ஆண்டுகளாக ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. ஆனால் இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவங்க நூற்றி இருபத்தி ஒரு தொகுதிகளில் மட்டும்தான் வெற்றி பெற்று தோல்வி பெற்றிருக்காங்க தேர்தலை பொறுத்த வரைக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நடைபெற்ற இந்த தேர்தலில் பொறுத்த வரைக்கும் இருபத்தி எட்டு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க வந்து வெற்றி பெற்று எம்பிக்களாக இருக்காங்க. இருபத்தி எட்டு இந்திய வம்சாவளி எம்பிக்கள் இருக்காங்க இந்த தேர்தலில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்டன் தேர்தலில் வந்து இந்த தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்றதை அடுத்து நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிப்பாங்க இல்லையா? ஸோ அப்படி தெரிவிக்கும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தொழிலாளர் கட்சியோட தேர்தல் அறிக்கையில பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் செயல்படுத்தக்கூடிய காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம், கலைஞர் கனவு இல்லம் திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள் போன்ற திட்டங்கள் வந்து அவங்களுடைய தேர்தல் அறிக்கையை வந்து தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருப்பாரு. அடுத்து ரீசன்ட் நியூஸ். ஸோ இப்போ ரீசெண்டாக தென்னாப்பிரிக்காவுடைய அதிபராக சிரில் ராமபோசா வந்து பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்து நேட்டோவுடைய பொதுச் செயலராக மார்க் ரூட்டே வந்து பொறுப்பேற்க இருக்காரு. நெதர்லாந்து நாட்டுடைய பிரதமராக டிக் ஷூஃப் ஷூஃப் என்பவர் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்து மெக்சிகோவுடைய முதல் பெண் அதிபராக கிளாடியா ஷைன்பாம் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. மூன்றாவது கேள்வி, பிரிட்டன் வரலாற்றில் எம்பி ஆகும் முதல் தமிழ் பெண் யார்? Answer option B, Uma Kumaran. So பார்த்தீங்கன்னா இப்போ பிரிட்டன்ல தேர்தல் நடைபெற்றது இல்லையா, அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ் பெண், அதாவது இலங்கையை சேர்ந்தவங்க தான் அவங்க, இலங்கை வம்சாவளியை சேர்ந்த தமிழ் பெண்ணான உமா குமரன் வந்து இப்போ எம்பியாக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. பிரிட்டன் வரலாற்றிலே ஒரு தமிழ் எம்பி வந்து தேர்ந்தெடுக்கப்படுவது இதுதான் முதன்முறை. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இந்த உமா குமரன் என்பவங்க வந்து இலங்கையை சேர்ந்த ஈழத்தமிழ் பெண். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா பிரிட்டன் தேர்தலில் லண்டன் ஸ்ட்ராட்போர்டு தொகுதியில் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க.
Next recent news. So நேற்றுள்ள கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். கனடாவுடைய முதல் பெண் இராணுவ தளபதியாக ஜென்னி கேரிங்கனன் க கரிக்னன் அவங்க வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து சோஃபியா பிர்தோஸ் பார்த்தீங்கன்னா ஒடிசா மாநிலத்துடைய முதல் முஸ்லிம் பெண் எம்எல்ஏ வந்து சோஃபியா பிர்தோஸ். நெக்ஸ்ட் பாகிஸ்தான் இராணுவத்தில் பிரிகேடியராக பொறுப்பேற்றக்கூடிய முதல் கிறிஸ்தவ பெண் யார் அப்படின்னா ஹெலன் மேரி ராபர்ட்ஸ் என்பவங்க. நான்காவது கேள்வி, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி. ஸோ அறிஞர் அண்ணாவுடைய பிறந்த தினமான செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இதை இன்னொன்று பார்க்கணும், நேற்றுள்ள கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். மக்களுடன் முதல்வர் திட்டம் வந்து டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி லாஸ்ட் டே தொடங்கப்பட்டதுன்னு சொல்லியிருப்போம். அது தப்பு. டிசம்பர் பதினெட்டாம் தேதி தான் அந்த திட்டமானது தொடங்கப்பட்டது. இதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மகளிர் உரிமை தொகை திட்டம், மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். ஸோ பார்த்தீங்கன்னா தகுதி வாய்ந்த ஒரு கோடி குடும்ப தலைவிகளுக்கு வந்து மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் தான் மகளிர் உரிமை தொகை திட்டம். எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அறிஞர் அண்ணாவுடைய பிறந்த தினத்துல தான் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இது எங்க தொடங்கி வைக்கப்பட்டது அப்படின்னா காஞ்சிபுரத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருந்தாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு கோடியே பதினாறு லட்சம், அதாவது ஒன்று புள்ளி ஒன்று ஆறு கோடி மகளிர் வந்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பெற்றுட்டு வராங்க, உரிமை தொகை பெற்றுட்டு வராங்க. ஸோ இந்த நிலையில இந்த மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக ஒன்று புள்ளி நான்கு எட்டு லட்சம் மகளிருக்கு இந்த உரிமை தொகை மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதே மாதிரி பெண்களுக்காக பார்த்தீங்கன்னா மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம், அதாவது இந்த திட்டத்தோட பேர் வந்து விடியல் பயணம் திட்டம் செயல்படுத்தப்படுது. அடுத்து இளைஞர்களுடைய திறனை உயர்த்துறதுக்காக நான் முதல்வன் திட்டம் செயல்படுத்தப்படுது. அரசு பள்ளியில ஆறுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் பயின்றுட்டு அடுத்து உயர்கல்வியில பயிலக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருது புதுமை பெண் கல்வி திட்டத்துல, புதுமை பெண் திட்டத்தின் கீழ். ஸோ உங்களுக்கான கேள்வி, இந்த மூன்று திட்டங்களும் எப்போது தொடங்கப்பட்டது? இதுக்கான ஆன்சரை வந்து நீங்க கமெண்ட் பண்ணிருங்க. இப்போ இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் பத்தி பார்க்குறோம் இல்லையா, இதுக்கு எலிஜிபிள் ஆகணும். இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெறணும் அப்படின்னா அதுக்கான தகுதிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த பெண் வந்து இருபத்தி ஒரு வயதை வந்து நிறைவு செஞ்சிருக்கணும். அடுத்து வந்து எக்கனாமிக்கலாக அவங்களுக்கு என்னென்ன க்ரைட்டீரியா இருக்குது அதை எலிஜிபிள் ஆகிறதுக்கு அப்படின்னா ஆனுவல் இன்கம், அதாவது வருடாந்திர வருமானம், அதாவது ஆண்டு வருமானங்கிறது பார்த்தீங்கன்னா இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்துக்கும் குறைவாக இருக்கணும் அவங்க குடும்ப வருமானம் அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா நிலம் வச்சிருக்காங்க அப்படின்னா ஐந்து ஏக்கருக்கு குறைவாக தான் நன்சை நிலம் இருக்கணும். அதே மாதிரி புன்சை நிலம் இருக்கு அப்படின்னா அது பத்து ஏக்கருக்கு குறைவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இன்னொன்று அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறுநூறு யூனிட்ஸுக்கு குறைவாக தான், ஒரு வருஷத்துக்கு மூவாயிரத்தி அறுநூறு யூனிட்ஸுக்கு குறைவாக தான் மின்சாரத்தை அவங்க உப உபயோகிக்கணும். ஸோ அதிகமாக இருக்கக்கூடாது. இந்த கிரைட்டீரியா பார்த்து தான் அவங்களுக்கு வந்து மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குவாங்க. ஐந்தாவது கேள்வி, ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைமை பொறுப்பை எந்த நாடு ஏற்றுள்ளது? Answer Hungary. So ஐரோப்பிய யூனியன், அதாவது பார்த்தீங்கன்னா யூரோப் யூனியன் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், இயூ அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக சொல்லுவோம், யூரோப் யூனியன் சொல்லிட்டு. தமிழில் வந்து ஐரோப்பிய ஒன்றியம். யூரோப் யூனியன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நாடுகளை கொண்ட குழு தான் யூரோப் யூனியன். ஸோ இப்போ அந்த யூரோப் யூனியனில் பார்த்தீங்கன்னா சுழற்சி முறையில் வந்து ஒவ்வொரு நாடு தலைமையேற்றுட்டு வரும். ஆறு மாதங்களுக்கு அந்த நாடுகள் வந்து தலைமை பொறுப்பில் இருக்கும். இப்போ இப்போ ஜூலைலேருந்து டிசம்பர் வரைக்கும், இந்த வருஷம் ஜூலைலேருந்து டிசம்பர் வரைக்கும் இந்த ஆறு மாதங்களுக்கான இந்த ஐரோப்பிய ஒன்றியத்துடைய தலைமை பொறுப்பை வந்து ஹங்கேரி நாடு ஏற்றிருக்கு. ஸோ இப்போ ஹங்கேரி நாடு பார்த்தீங்கன்னா யூரோப் ஒன்றியம், அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்துடைய தலைமை பொறுப்பை அடுத்த ஆறு மாதங்களுக்கு வகுக்க இருக்கு. ஸோ ஜூலைலேருந்து டிசம்பர் வரைக்கும் ஹங்கேரி நாடு தான் அதோட தலைமை பொறுப்புல இருக்கும். ஸோ அதன்படி ஹங்கேரியுடைய பிரதமராக இருக்கக்கூடிய, தலைவராக இருக்கக்கூடிய விக்டர் ஆர்பன் தான் அதோட தலைமை பொறுப்பை ஏற்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பெல்ஜியம் தலைமை பொறுப்பு இருந்தது. அடுத்து ஹங்கேரி தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கு. அடுத்து போலந்து நாடு தலைமை பொறுப்பு இருக்கும் ஹங்கேரிக்கு அடுத்து. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தான் இந்த ஹங்கேரி பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய ஒன்றியத்துல வந்து இணைஞ்சிருக்கு. ஸோ நம்மள யூரோப் யூனியன் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு ஐரோப்பிய நாடுகளோட குழு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து ரீசன்ட் நியூஸ் பார்க்கலாம். ஸோ இப்போ கரண்ட்லி வந்து முக்கியமான சர்வதேச அமைப்புகளுக்கு எந்தெந்த நாடுகள் தலைமை பொறுப்புல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜி டுவெண்ட்டி, அதாவது குரூப் ஆஃப் டுவெண்ட்டின்னு சொல்லுவோம், இருபது நாடுகளை கொண்ட கூட்டமைப்பு, இருபத்தி ஓராவது உறுப்பு நாடாக தான் ஆப்பிரிக்க யூனியன் வந்து இணைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்துருப்போம். இந்த ஜி டுவெண்ட்டியோட தலைமை பொறுப்புல பிரேசில் இருக்கு இந்த வருஷம். அடுத்து பிரிக்ஸோட தலைமை பொறுப்பை ஏற்ற நாடு எதுனா இந்த வருஷம் ரஷ்யா தான் தலைமை பொறுப்புல இருக்கு. ரஷ்யா தான் மாநாடு நடத்தும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜி செவனோட தலைமை பொறுப்பை ஏற்று இருக்கக்கூடிய நாடு எதுனா இத்தாலி. அடுத்து ஏசியன், ஆசியான் சொல்லுவாங்க தமிழ்ல, ஆசியான் அப்படிங்கிறதோட தலைமை பொறுப்பு வந்து லாவோஸ் நாடு ஏற்றிருக்கு. அடுத்து ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் எஸ்சிஓடைய தலைமை பொறுப்பை இந்த வருஷம் ஏற்றிருக்கக்கூடிய நாடு கஜகஸ்தான். அடுத்து NATO, North Atlantic Treaty Organisation, வட அத்லாந்திய ஒப்பந்த அமைப்புடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய நாடு இந்த வருஷம் எது அப்படின்னா அமெரிக்கா. ஆறாவது கேள்வி, சமீபத்தில் மத்திய அரசு டேஸ் மீதான ஐஎஸ்ஐ முத்திரை கட்டாயம் என அறிவித்துள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் சி, சமையல் உபகரணங்கள். ஸோ இப்போ மத்திய அரசு பார்த்தீங்கன்னா இப்போ அலுமினியம், அப்புறம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அதாவது துருப்பிடிக்காத எஃகு மூலமாக தயாரிக்கப்படக்கூடிய சமையல் உபகரணங்கள் மீது ஐஎஸ்ஐ குறியீடு இடுவது வந்து கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கு. ஸோ ஐஎஸ்ஐ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுலேருந்து இந்த ஐஎஸ்ஐ குறியீடு வந்து நடைமுறையில் இருக்குது. அதாவது இப்போது ஐஎஸ்ஐ குறியீடு வந்து ஒரு பொருள் மீது இருக்குது அப்படின்னா அந்த பொருள் வந்து நம்ம பயன்படுத்துறதுக்கு பாதுகாப்பானது, இன்னொன்று அது தரமானது அப்படிங்கிறது குறிக்கும் வகையில் தான் ஐஎஸ்ஐ குறியீடு வந்து இடுறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஐஎஸ்ஐ குறியீடு அப்படிங்கிறது பிஐஎஸ் அப்படிங்கிற பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸால் மேம்படுத்தப்பட்டதான் இந்த ஐஎஸ்ஐ அப்படிங்கிறது. ஐஎஸ்ஐ அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் வந்து இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறது. ஸோ பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்ஸ், அதாவது தொழில்துறை பொருட்களுக்கு வந்து இந்த ஐஎஸ்ஐ குறியீடு கட்டாயமாக இருக்குது. நம்ம இந்தியாவில் விற்பனை செய்யப்படக்கூடிய தொழில்துறை பொருட்களான இப்போது கேபிள் சொல்லலாம், மின்சார பொருட்களான கேபிள், மோட்டார், இந்த மாதிரி பொருட்களுக்கு வந்து ஐஎஸ்ஐ குறியீடு இடுவது வந்து கட்டாயமாக இருக்குது. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த சமையல் உபகரணங்கள் அலுமினியம் அலுமினியத்தால் உருவாக்கப்படக்கூடிய தயாரிக்கப்படக்கூடிய எது துருப்பிடிக்காத எஃகு மூலமாக தயாரிக்கப்படக்கூடிய சமையல் உபகரணங்கள் சமையல் பாத்திரங்கள்ல ஐஎஸ்ஐ குறியீடு வந்து இடுவது கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு இப்போ அறிவிச்சிருக்கு. ஸோ அதன் அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ அலுமினியம் மூலமாக தயாரிக்கிறாங்களே பாத்திரங்கள், ஸோ அதில் வந்து I S one six one six six zero two zero two four அப்படிங்கிற குறியீடு வந்து இடணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், இப்போது இந்த சமையல் உபகரணங்கள் தயாரிக்கிறதுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அங்கே வந்து அதில் பார்த்தீங்கன்னா I S one four seven five six two zero double two அப்படிங்கிற குறியீடு ஐஎஸ்ஐ குறியீடு வந்து இடணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஐஎஸ்ஐ குறியீடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த உபகரணங்கள் பாத்திரங்களுடைய வடிவமைப்பு விவரக்குறிப்பு அதோடைய செயல்திறன் அடிப்படையில் தான் இந்த குறியீடு இடப்படுது. ஏழாவது கேள்வி, சிஎன்ஜியில் எந்த வாயு முக்கியமாக உள்ளது? Answer option A methane. C N G அப்படின்னா நேற்றே பார்த்துருப்போம், கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ், அதாவது அழுத்தி வைக்கப்பட்ட அமுக்கப்பட்ட இயற்கை எரிவாயு அப்படிங்கிறது தான் சிஎன்ஜி அப்படிங்கிறது. சிஎன்ஜி பார்த்தீங்கன்னா அதிகமாக என்ன இருக்குன்னா மீத்தேன். ஸோ இயற்கையாக கிடைக்கக்கூடிய மீத்தேன் வாயு தான் சிஎன்ஜி அப்படின்னு சொல்கிறோம். சிஎன்ஜி அப்படிங்கிறத full form compressed natural gas. So நேற்றுள்ள current அஃபேர்ஸில் என்ன பார்த்துருப்போம்னா இந்த சிஎன்ஜி எரிபொருள் இயங்கக்கூடிய உலகின் முதல் இருசக்கர வாகனம் வந்து நம்ம இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அதை அறிமுகப்படுத்திய நிறுவனம் எதுனா பஜாஜ் ஆட்டோ. அந்த இருசக்கர வாகனத்துடைய பேர் என்ன அப்படின்னா Bajaj Freedom one two five அப்படிங்கிறத நம்ம நேற்றே பார்த்துருப்போம். சிஎன்ஜி பற்றி நம்ம இதில் பார்க்குறோம். சிஎன்ஜி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போது ரொம்ப அழுத்தத்தில் வச்சுருப்பாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது இப்போ வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய வாயுக்கள் எவ எந்த அழுத்தத்தில் இருக்கோ அதை விட ஒரு சதவீதம் அழுத்தம் அதிகமாக இதை சிலிண்டரில் அடைச்சி வச்சுருப்பாங்க சிஎன்ஜியை. ஸோ எவ்வளோ அழுத்தம் எக்ஸாக்டாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தி ஐந்து மெகா பாஸ்கல் அழுத்தத்தில் அதை சிலிண்டரில் வந்து அமுக்கி வச்சுருப்பாங்க இந்த கேஸை. ஸோ இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் இதெல்லாம் ஒப்பிடும்போது விலை மலிவானது, இன்னொன்று வந்து நமக்கு சுற்றுச்சூழலுக்கு உகந்தது, பாதுகாப்பானது கூட. ஸோ பெட்ரோல் டீசல் எல்பிஜி அதாவது லிக்விஃபைடு பெட்ரோலியம் கேஸ்க்கு பதிலாக இந்த சிஎன்ஜியை வந்து நம்ம பயன்படுத்தலாம். எட்டாவது கேள்வி, சமீபத்தில் காலமான ராபர்ட் டவுன் எந்த ஆண்டு ஆஸ்கர் விருதினை வென்றார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஸோ ராபர்ட் டவுன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த புகழ்பெற்ற திரைக்கதை எழுத்தாளர். ஸோ இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆஸ்கர் விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ ராபர்ட் டவுன் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் காலமாக இருக்காரு. இவர் வந்து பிரபல திரைப்பட எழுத்தாளர், அதாவது ஆஸ்கர் விருது வென்ற அமெரிக்காவை சேர்ந்த பிரபல திரைக்கதை எழுத்தாளர் தான் ராபர்ட் டவுன். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஒரிஜினல் ஸ்கிரீன் பிளே பிரிவில் இவருக்கு சைனா டவுன் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக விருது வழங்கப்பட்டிருக்கு, ஆஸ்கர் விருது. புமா இந்தியா நிறுவனத்தின் விளம்பர தூதர்களாக நியமிக்கப்பட்ட இந்திய வீரர் யார்? Answer option D B and C. So பார்த்தீங்கன்னா இப்போ இளம் கிரிக்கெட் வீரர்களான நிதிஷ்குமார் ரெட்டி மற்றும் ரியான் பராக் ஆகியோர் வந்து புமா இந்தியா நிறுவனத்துடைய பிராண்ட் தூதர்களாக விளம்பர தூதர்களாக நியமிக்கப்பட்டிருக்காங்க.
ஸோ புமா இந்தியா, புமா இந்தியாங்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் வியர் வந்து விற்பனை செய்யக்கூடிய ஒரு பிராண்ட் தான் புமா இந்தியா. ஸோ இப்போது காலணிகள், பாதணிகளான இப்போது ஷூஸ், ஸ்னீக்கர்ஸ், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆடைகள், விளையாட்டு உபகரணங்கள், விளையாட்டுக்கான ஆடைகள், இது போன்றவற்றை வந்து இந்த புமா இந்தியா வந்து விற்பனை செய்கிறாங்க அந்த நிறுவனம். ஸோ இந்த புமா இந்தியா பார்த்தீங்கன்னா அதோடைய விளம்பர தூதராக இப்போ இந்திய கிரிக்கெட் வீரர்களான ரியான் பராக் மற்றும் நிதிஷ்குமார் ரெட்டி ஆகியோரை நியமிச்சிருக்கு. ஸோ ஏற்கனவே இந்த நிறுவனத்துடைய விளம்பர தூதர்களாக மேரிகோம் இருக்காங்க, விராட் கோலி இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய இந்திய வீரர்கள் இருக்காங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இளம் இளைஞர்களை வந்து கவரும் வகையில் இப்போ பிராண்ட் தூதர்களாக அசாம் மாநிலத்தை சேர்ந்த கிரிக்கெட் வீரர் ரியான் பராக் மற்றும் ஆந்திராவை சேர்ந்த நிதிஷ்குமார் ரெட்டி வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. பத்தாவது கேள்வி, உலக விலங்கு வழி நோய்கள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை ஆறு. ஸோ இன்றைய தினமான ஜூலை ஆறாம் தேதி தான் இந்த உலக விலங்கு வழி நோய்கள் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. வேர்ல்டு ஜூனோசிஸ் டே, அதாவது உலக விலங்கு வழி நோய்கள் தினம். ஜூனோசிஸ் அப்படின்னா என்னன்னா விலங்கு வழி நோய்கள் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் ஜூனோசிஸ் அப்படிங்கிறது. ஸோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் விலங்கு வழியாக மனிதர்களுக்கு பரவக்கூடிய நோய்கள் குறித்த விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்துறதுக்காக ஜூலை ஆறாம் தேதி இந்த உலக விலங்கு வழி நோய்கள் தினமானது அனுசரிக்கப்படுது. ஏன் ஜூலை ஆறாம் தேதி அப்படின்னா இந்த ஜூலை ஆறாம் தேதி தான் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு லூயிஸ் பாஸ்டர், அதாவது பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த பிரெஞ்சு உயிரியலாளரான லூயிஸ் பாஸ்டர் வந்து ரேபிஸ்க்கு எதிராக முதல் தடுப்பூசியை வந்து கண்டுபிடிக்கிறாரு. வெறிநாய் கடிக்கான முதல் தடுப்பூசியை வந்து கண்டுபிடிக்கிறாரு. ஸோ அதை வந்து நினைவு கூறும் வகையில் தான் ஜூலை ஆறாம் தேதி உலக விலங்கு வழி நோய்கள் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான கீர்த்தி சக்ரா விருது வந்து பத்து வீரர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. சௌரிய சக்ரா விருது இருபத்தி ஏழு வீரர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா வீர தீர செயல்களுக்கான இந்த விருதுகள் வந்து முப்பத்தி ஏழு பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதை வந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வழங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ ஜூலை பத்தாம் தேதி வந்து G K test batch start ஆகுது. அதாவது அதில் history, polity, economy, geography, I N M, unit eight, unit nine இந்த செவன் யூனிட்ஸ் வந்து அதில் கவர் ஆகும். இப்போ குரூப் டூ அண்ட் டூ ஏக்காக தான் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. நீங்கள் இதை எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். இந்த பேட்சுக்கான ஷெடியூல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்கலாம். ஸோ அடுத்து மந்த்லி current affairs வேணும் அப்படிங்கிறவங்களும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜிபே நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு பே பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் பத்தாவது உறுப்பு நாடாக எந்த நாடு இணைந்துள்ளது? Answer option A Belarus. இரண்டாவது கேள்வி, பிரிட்டன் நாட்டின் புதிய பிரதமராக பொறுப்பேற்றவர் யார்? Answer Keir Starmer. மூன்றாவது கேள்வி, பிரிட்டன் வரலாற்றில் எம்பி ஆகும் முதல் தமிழ் பெண் யார்? ஆன்சர் உமா குமரன்.
நான்காவது கேள்வி, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி. ஐந்தாவது கேள்வி, ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைமை பொறுப்பை எந்த நாடு ஏற்றுள்ளது? ஆன்சர் ஹங்கேரி. ஆறாவது கேள்வி, சமீபத்தில் மத்திய அரசு டேஷ் மீதான ஐஎஸ்ஐ முத்திரை கட்டாயம் என அறிவித்துள்ளது. ஆன்சர் சமையல் உபகரணங்கள். ஏழாவது கேள்வி, சிஎன்ஜியில் எந்த வாயு முக்கியமாக உள்ளது? Answer methane. எட்டாவது கேள்வி, சமீபத்தில் காலமான ராபர்ட் டவுன் எந்த ஆண்டு ஆஸ்கர் விருதை வென்றார்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஒன்பதாவது கேள்வி, புமா இந்தியா நிறுவனத்தின் விளம்பர தூதர்களாக நியமிக்கப்பட்ட இந்திய வீரர்கள் யார்? Answer option D B and C Nitish Kumar Reddy மற்றும் ரியான் பராக். பத்தாவது கேள்வி, உலக விலங்கு வழி நோய்கள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை ஆறாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.